Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுறா புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சுறாவை நல்லா வேக வச்சுட்டு மேல் தோலை எடுத்துட்டு உதுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு மாதிரி நறு நறுன்னு மண் மாதிரி இருக்கும். அதனால் நம்ம பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியில் போட்டு வேக வச்சிடணும். வேக வச்சு மேலே இருக்க தோலை ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். மேலே இருக்க தோலை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உதுத்து அந்த மீன் முள் கூட இது வேஸ்ட் ஆகாது. இதுதான் முள். நம்ம உடச்சா சின்ன சின்னதாக உடையும். அந்தளவுக்கு நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நல் நல்லா நாலு அஞ்சு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு அரைக்கிறதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய். இப்போ இந்த தேங்காய் கூட ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டும் வந்து சேர்த்து அரைக்கிறதா இருந்தால் அரைச்சிக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக வச்சுருக்கிறதுனால அந்த பேஸ்ட்டு தான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நம்ம இதை தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது, நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு. இப்போ இதை வந்து கொர கொரப்பாக நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அதுக்கு கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சு வரும்போது இப்போ இதை வந்து நல்லா வ வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னுருவில் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம உதுத்து வச்சுருந்த இந்த சுறா புட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுறா புட்டை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கின பிறகு இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இது வதக்கின உடனே அந்த அரைச்சி வச்சுருந்ததை வந்து சொரா புட்டுலேயே போட்டு பிசைஞ்சிருவாங்க. உப்பு மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து பிசைஞ்சிட்டு அப்புறம் போடுவாங்க. நான் வந்து எண்ணெயில் வதக்கிட்டு இப்படி சேர்த்துக்கிறேன். இது மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஸ்லோலியே வச்சு தான் இனிமேல் செய்யணும் கேஸை. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டோன்னு நம்ம வந்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் அரைச்சதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் டூ மினிட்ஸ் வதக்கின பிறகு நம்ம அரைச்சதையும் சேர்த்து நல்லா சிறுவாக வச்சு வதக்கணும். இது எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு நல்லா ஸ்லோலியே வச்சு நல்லா வதக்குனிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக கிடைக்கும் நமக்கு சுறா புட்டு.
இதில் நம்ம அரைச்ச தேங்காய், சீரகம், பச்சை மிளகா இந்த உடைய இது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்குங்க. ஸ்லோலியே வச்சு நல்லா கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வறுத்து இறக்குனிங்கன்னா சூப்பரான சுறா புட்டு நமக்கு ரெடி ஆகிடும். வறுத்த பிறகு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம சூப்பராக வந்து ஸ்லோலியே வச்சு இந்த மாதிரி நல்லா முருவலாக சிவப்பு வச்சுருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு நீச்ச வாசனை கூட வராது, அந்த கவுச்சி வாடை வராமல் ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக நமக்கு சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பண்ணுறதை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.